இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனல்ல வர வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, கோமதி நதி எந்த நதியின் துணை நதி ஆகும்? கோமதி நதி எந்த நதியின் துணை நதி ஆகும்? Option A Tapti, option B Yamuna, option C Ganga, option D Narmada. Gomathi நதி எந்த நதியின் துணை நதி ஆகும்? சரியான பதில் ஆப்ஷன் சி கங்கை. இரண்டாவது கேள்வி, வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் யார்? Option A Bharathiyar, option B Avvaiyar, option C Bharathidasan, option D Kambar. கேள்வியை திரும்ப சொல்றேன். வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் யார்? கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். மூன்றாவது கேள்வி, தூய்மை இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? தூய்மை இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? Option A 2 October 2019, option B 2 October 2014, option C 2 October 2015, option D 2 October 2027. தூய்மை இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சரியான பதில் 2 அக்டோபர் 2014. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றத பார்க்கலாம். சமீபத்தில் காலமான ஒரிசா பாலு எந்த துறையுடன் தொடர்புடையவர்? ஆப்ஷன் ஏ கடலியல் வரலாற்று ஆய்வாளர், option B cricket, option C அரசியல், ஆப்ஷன் டி திரைப்படத்துறை. சமீபத்தில் காலமான ஒரிசா பாலு எந்த துறையுடன் தொடர்புடையவர்? சரியான விடை கடலியல் வரலாற்று ஆய்வாளர்.